அன்பிற்கினிய தேவ பிள்ளைகளே, இன்று ஆண்டவர் இயேசு 2ஆம் கொரிந்தியர் 4வது அதிகாரம் 7லிருந்து 15 வரை உள்ள இறைவசனத்திலே நம்மோடு பேசுகிறார். ஈடு இணையற்ற வல்லமை எங்களிடமிருந்து வரவில்லை, அது கடவுளுக்கே உரியது என்பது அவருடைய செயல்களிலிருந்து நமக்கு விளங்குகிறது என்று அப்போஸ்தலர்கள் சொல்லுவதும், நாங்கள் எல்லா சூழ்நிலையிலும் இன்னலுற்றாலும் மனம் உடைந்து போவதில்லை, குழப்பமுற்றாலும் நம்பிக்கை இழப்பதில்லை, துன்புறுத்தப்பட்டாலும் கைவிடப்படுவதில்லை, வீழ்த்தப்பட்டாலும் அழிந்து போவதில்லை என்று சொல்லி ஆண்டவருக்கு சாட்சியாக அப்போஸ்தலர்கள் எழுந்து நிற்கிறார்கள். குறிப்பாக பவுலடிகளார் எழுந்து நிற்கிறார். நாமும் கூட ஆண்டவருக்கு சாட்சியாக எழுந்து நிற்க வேண்டும். நம்முடைய செயல்களிலே அவரை மாட்சிமைப்படுத்த வேண்டும். அவர் நம்மோடு இருக்கிற வல்லமையினாலே நாம் இன்று வரை உயிர் வாழ்கிறோம் என்ற அந்த விசுவாசத்தை அறிக்கை செய்தவர்களாக இறைவனிடம் செபிப்போம். ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உம் திருவுடல் திருரத்தம் இவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியானவரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.